இன்றைக்கும் மார்னிங் எழுந்ததுலேருந்து நல்ல மழை தான். இன்றைக்கி மட்டும் இல்லை, இந்த ஒன் வீக்காகவே சென்னையில் மார்னிங் நைட்டு எல்லா நேரமும் நல்ல மழை தான் பேஞ்சிட்ருக்குது. சென்னையில் இருக்கிறோமா இல்லை ஊட்டியில் இருக்கிறோமானே தெரியல, அந்தளவு ஜில்னஸாக இருக்குது. அப்படியே சுட சுட டீயோட இன்றைக்கி டேயை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திருக்கார்த்திகை வேறு, வீட்டில் வேலையெல்லாம் அதிகமாக தானே இருக்கும். நானும் மழை இப்போ நிற்கும் அப்போ நிற்கும் ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா மழை நிற்கிற மாதிரியே தெரியல. அப்போ தான் மழை நின்ன மாதிரி இருக்குது, திருப்பி சட சட சடன்னு பெருசாக மழை வந்துடுது. அப்படியே மழையை பார்த்துட்டே பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வந்தாச்சு. இன்றைக்கி மாவு எதுவுமே இல்லை, இந்த கிழங்கு தான் இருந்தது. இதை வச்சு தான் ஏதாவது பண்ணி ஆகணும்னு எடுத்து வச்சிட்டேன். இந்த கிழங்குக்கும் எனக்கும் ஏகாம் பொருத்தம். அன்னைக்கு வாங்கி அன்னைக்கே செஞ்சால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடுத்த நாள் ஆயிட்டாலே மேலே ஃபுல்லாக கருப்பாயிருது. இது கூட நேற்று வாங்கினது தான் பாருங்கள், மேலே ஃபுல்லாக ஒரு மாதிரி பிளாக்காக வந்துருச்சு. அந்த பார்ட்டை மட்டும் அப்படியே கட் பண்ணிவிட்டு மற்ற எல்லாத்தையும் வேக வச்சிடலாம் அப்படின்னு தான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மழைக்கு கிழங்கு மட்டும் இல்லைங்க, ஃப்ரூட்ஸ் கூட அப்படியே ஒரு மாதிரி பிளாக்காக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஆப்பிள் கூட மேலே அப்படியே பிளாக்காக இருக்குது. இது இன்னும் நாளைக்கு விட்டால் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும், ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட் எல்லாத்தையும் கட் பண்ணி ஜாரில் போட்டுட்டு அதோட ரெண்டு நெல்லிக்காவும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். இதோட எப்போவுமே நான் இஞ்சியும் ஆட் பண்ணிடுவேன், அப்போ தான் அந்த பீட்ரூட்டோட டேஸ்ட் வந்து டாமினேட் பண்ணாமல் இருக்கும் அப்படின்னு. இங்கே ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால எல்லோரும் லேட்டாக தான் எழுந்திருக்கிறோம். எழுந்திருக்கும் போதே பசங்கள்லாம் பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு வந்துடுறாங்க. இந்த ஜூஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அதை ஃபஸ்ட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு அதை ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ அந்த கிழங்கை வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பாதி பிடிச்சி வச்சுட்டு பாதி கிழங்க நம்ம எப்போவும் தேங்காய் பச்சை மிளகா போட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே குட்டி பாப்பா வந்துட்டா பசிக்குதுன்னு. அப்புறம் அந்த ஜூஸ் எடுத்து கொடுக்கவும் அவள் குடிக்க ஆரம்பிச்சிட்டா. இவங்க ரெண்டு பேருக்குமே எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. நான் எதில் ஜூஸ் போட்டு போட்டாலும் குடிச்சிருவாங்க. அது வெஜிடபிளாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லைன்னா வெறும் கருவேப்பிலை புதினாவை மட்டும் இஞ்சி போட்டு அரைச்சி குடிச்சேன்னா அதை கூட ரெண்டு பேரும் குடிச்சிருவாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு ஜூஸ், அது எந்த ஜூஸாக இருந்தாலும் குடிச்சிருவாங்க. எனக்கு அதில் பிரச்சனையே கிடையாது. அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்சும் செய்ய ஆரம்பித்தாச்சு. லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி நான் மில்லட் தான் செய்ய போகிறேன். ஸ்கூல் போகும்போது ரெகுலராக மில்லட் தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு மூணு நாளாக வீட்டில் இருக்கவும் வந்துட்டு ஒயிட் ரைஸே சாப்பிடறனால இன்றைக்கி மில்லட் செஞ்சிடலாம் அப்படின்னு அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன். லஞ்சு கூட வந்துட்டு ஏதாவது சிம்பிளாக செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம குழம்பு வச்சு பொரியல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதுக்கே டைம் வேஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்லேயும் இன்றைக்கி நிறையா வேலை இருக்கு இல்லையா, அதனால் பீர்க்கங்காய் இருந்தது. அந்த பீர்க்கங்காய் தான் வந்துட்டு நம்ம பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சிடலாம், அதே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அந்த தோலை துவையல் மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்னு நான் அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் சாதமும் வேக வச்சிட்டேன். சாதம் வெந்து வரக்குள்ளேயே வந்துட்டு நம்ம பீக்கங்காயும் ரெடி பண்ணிடலாம், அதோட தோலையும் நம்ம ஈஸியாக துவையல் அரைச்சிடலாம் அப்படின்னு. மில்லட்டில் எப்படி சாதம் வைக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நம்ம நார்மல் ரைஸ் வைக்கிற மாதிரியே தான், அதையும் நான் வடித்து தான் எடுத்துருவேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும் சாதம்.
ஃபஸ்ட்டு ஒன் வீக் சாப்பிடும் போது ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சாதம் அப்படியே நமக்கு பழகி போயிடும். பீக்கங்காவும் பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதோட தோலையும் வந்துட்டு நம்ம துவையல் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு நம்ம எந்த காயும் கட் பண்ண வேண்டாம். ஈஸியாக ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே வந்துட்டு வேலையை முடிச்சிடலாம். இப்போ குக்கிங் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் மட்டும்தான் நிறையா வாஷ் பண்ண வேண்டி இருந்தது. அதையும் முடிச்சிட்டோன்னா நமக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். எப்போவுமே கிச்சன் வேலை முடிஞ்சிருச்சுனாலே நிறைய வேலை வந்து நமக்கு மிச்சமாயிரும். நெக்ஸ்ட்டு டோரு, ஜன்னல் இதெல்லாம் தொடச்சிடலாம் அப்படின்னு அதுக்கு தான் போயிட்டுருந்தேன். எப்போவுமே வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் இந்த வேலைலாம் வந்துட்டு என் தம்பி நான் தான் பார்த்துப்போம். நான் ஜன்னல் துடைக்கிறேன், நீ டோரை தொட அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலையை பிரிச்சுப்போம். இப்போ வந்து நம்ம பசங்களை வேலையை செய்ய சொன்னோம் அப்படின்னா அது நம்ம திருப்பியும் ரெண்டு மடங்காக செய்ய வேண்டியிருக்கும். அதனால நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு அவங்கள அமைதியாக உட்காந்து எழுதுறதுக்கு வச்சுட்டேன். அவங்களும் வந்துட்டு என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு பாயை விரிச்சிட்டு அதில் அவங்களோட க்ரையான்ஸு எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஏ ஃபோர் ஷீட்டை தான் இஷ்டத்துக்கு காலி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எதையாவது பண்ணுங்கடா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஓரளவு இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் முடித்ததுக்கு பிறகு லஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு லஞ்சுக்கு தான் எடுத்து வச்சிட்ருந்தேன். சிம்பிளாக அன்றைக்கி சாதம், பீக்கங்காய் பருப்பு கூட்டு, பீக்கங்காய் தோலோட துவையல் இதை வச்சு அன்றைக்கி டேயை முடித்தாச்சு. பசங்களும் வந்துட்டு இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஃபுட்னால் ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. காய் அது இதுன்னு வச்சா தான் நான் ஊட்டி விடுற மாதிரி இருக்கும். இதுனா வந்துட்டு பாப்பா அவளே சாப்பிட்டுப்பா, எனக்கு பிரச்சனை கிடையாது. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பூஜை பாத்திரம் தேய்க்கிறது இந்த வேலைலாம் இருந்தது. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரெஸ்ட்டே இல்லாமல் தான் போயிட்டுருக்குது. லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம் தேய்க்க வந்தாச்சு. எப்போவுமே இந்த பூ திரி எல்லாமே ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி அப்படி அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வச்சு தான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஆயில் கூட வந்துட்டு ஏதாவது ஒரு கிளாத்தை வச்சு ரிமூவ் பண்ணிட்டு தான் போடுவேன். இது வந்து இப்போ ரெண்டு நாள் முன்னாடி இது விளக்குனது தான். அதை திருப்பியும் வந்துட்டு இன்றைக்கி கார்த்திகைன்றனால தானே தேய்க்கிறோம், அதனால் அவ்வளோ ஆயில் இல்லை. அதனால் எல்லாத்தையுமே அப்படி அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன். எப்போவுமே பூஜை பாத்திரம் தேய்க்கும் போது வந்து நான் அந்த பவுடரோடு வந்துட்டு கேர்டு கொஞ்சோண்டு சேர்த்துப்பேன். நல்லா புளிச்ச தயிர் இருந்ததுன்னா அதை சேர்த்துப்பேன். அப்படி இல்லை கேர்டு இல்லைன்னா புளிச்ச மாவு இருந்தால் கூட நான் அதை சேர்த்து வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சாலே வந்துட்டு இந்த பித்தளை பாத்திரம் எல்லாமே நல்லா கலராக வந்துடும். இதோட பழைய லெமன் ஒன்று இருந்தது காஞ்சு போனது, அதையும் வந்துட்டு நல்லா புழிஞ்சு நான் வந்து அந்த லெமனை வச்சே தான் வந்துட்டு எல்லா பாத்திரத்தையுமே வாஷ் பண்ணேன். ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடியறதுக்கே எப்படியும் வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூஜை ரூமில் இருக்கிற பழைய ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக வந்துட்டு ஒரு நல்ல கிளாத்தால் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்துகிட்டு மாக்கோலம் வந்து எப்போவுமே நாங்கள் வெளியே போடுவோம். இந்த தடவை மாக்கோலம் எங்கேயுமே போட முடியல, ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால. அதனால் பூஜை ரூம்குள்ளேயே வந்துட்டு மாக்கோலம் அப்படியே குட்டி குட்டியாக போட்டு விட்டுறலாம் அப்படின்னு அதை தான் போட்டுட்ருந்தேன்.
கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு பூஜை பாத்திரம் எல்லாத்துலேயும் மஞ்சள் க சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு அதை எடுத்து வைக்கிறதுக்கே வந்துட்டு நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் கார்த்திகை நாளே வந்துட்டு நம்ம ஓலை இல்லைன்னா எப்படி, ஓலை இல்லாத கொழுக்கட்டை வந்து கார்த்திகைக்கு அவிக்க முடியுமா? இந்த மழைக்குள்ளேயும் அப்படியே வெளியே போய் ஓலெல்லாம் வாங்கிட்டு வந்து கொழுக்கட்டைக்கும் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் ஓலை கொழுக்கட்டை எப்போவுமே வந்துட்டு அரச மரம் இலை இருந்தால் அதுலேயும் கொஞ்சம் கொழுக்கட்டை பண்ணுவோம். இந்த தடவை அரச மரம் இந்த மலையில் வந்து இந்த ஓலை வாங்கினதே பெருசு, இதில் அரச மர இலையெல்லாம் நான் தேடி போயிட்டுருக்க முடியல. அதனால் இருந்த வாழை இலையிலேயே வந்துட்டு அதுலேயும் கொஞ்சம் கொழுக்கட்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டையும் வந்து கொஞ்சம் பண்ணேன். எப்போவுமே வந்து மூணு கொழுக்கட்டை, அரச இலை கொழுக்கட்டை, ஓலை கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை பண்ணுவோம். இந்த தடவை வந்துட்டு அரச இலைக்கு பதில் வந்துட்டு வாழை கொழுக்கட்டை பண்ணியாச்சு. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஆயிடுச்சு. சிக்ஸ் ஆகவுமே வந்துட்டு பிளேட்டில் கடகடன்னு எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லா சாமிக்கும் பூலாம் போட்டு முடிச்சுட்டு அகல் விளக்கு எல்லாமே வந்துட்டு மஞ்சள் சந்தனம் குங்குமம் ஆல்ரெடி எடுத்து தான் வச்சுருந்தேன். நான் என்னவோ வந்துட்டு நிறைய அகல் விளக்கெல்லாம் கழுவி வச்சுருந்தேன். ஆனால் அடித்த மழைக்கு வந்துட்டு எங்கேயுமே ஏற்ற முடியல. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே மட்டும் ஏற்றிக்கலாம் அப்படின்னு அங்கே அதில் மட்டும் கொஞ்சம் விளக்கெடுத்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெளியே கொஞ்சம் நேரம் மழை இல்லாமல் இருந்தது. சரி அந்த டைம் கொஞ்சம் வெளியவும் ஏற்றிடலாம் அப்படின்னு அப்போ அகல் விளக்கு எடுத்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வெளியவும் ஏற்றி வச்சுட்டு இருந்தேன். இந்த குட்டீஸ்களும் என் கூட சேர்ந்துட்டு நான் போடுறேன் நான் போடுறேன்னு ஒவ்வொன்றும் அவங்களும் சேர்ந்து சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படியோ இந்த மலைக்குள்ளேயும் நல்லா விளக்கெல்லாம் ஏற்றி முடித்து இந்த குட்டீஸ்க்கு அழகாக பட்டு பாவாடைலாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.